Hello everyone, welcome to Padmavathi Gardening. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரோஜா செடியில் நம்ம வந்து நிறைய தளிர் வர்றதுக்கு, ரெட் கலர் தளிர் வர, பூக்கள் நல்லா அழகாக பூக்கிறதுக்கு நம்ம ஒரு எரு கொடுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், இந்த ரோஜா செடி பாருங்கள். ஃபஸ்ட்டு ஏன்னா எ எவ்வளோ மொட்டு இருக்குது, தளிர் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரெட் கலர் தளிர் வந்திருக்கு பாருங்கள். எதுக்கு சொல்கிறேன்னா, ரெட் கலர் தளிர் வரணுன்னா அப்பப்போ நம்ம வந்து எரு கொடுத்துக்கிட்டு இருக்கணும். எந்த எரு கொடுக்கறதுன்னா, நீங்கள் வந்து வெங்காயம் தோல் தண்ணி ஊற்றலாம். ரெட் கலர் தளிர் வர ஆனியன் பீல்ஸ் வாட்ரு நீங்கள் வந்து தண்ணியில் ஊற வச்சுட்டும் ஊற்றலாம். மழை இல்லாத சமயங்களில் நீங்கள் சேர்த்துக்கணும். மழை இருக்கிறப்ப நம்ம கொடுக்கக்கூடாது. நீங்கள் அப்போ வந்து டீ தூள் வந்து பவுட்ரு போடலாம். டீ தூள் போட்டாலும் ரெட் கலர் தளிர் வரும். இப்போ இதில் வந்து சரியில்லாத மொட்டு கிளை எல்லாம் நான் கட் பண்ணியிருக்கேன் இந்த பிளான்ட்டில். எதுக்கு சொல்கிறேன்னா, அப்பப்போ நம்ம அதெல்லாம் செய்யணும். ஏன்னா எல்லா பக்கமும் நல்லாயிருக்கும்னு சொல்ல முடியாது தொட்டியில் வளர்க்கும் போது நம்ம, அதுக்கு சொல்கிறேன் நான். இது போல் நம்ம வந்து ஏற்கனவே பாருங்கள், பனானா பீல்ஸு, வெங்காயம் தோல், அப்புறமா வெண்டைக்காய் வேஸ்ட்டு எல்லாமே கொடுத்துருக்குறோம் பிளான்ட்டில். இப்போ கூடவே நான் வந்து இன்னொரு எரு கொடுக்கலான்னு சொல்லியிருக்கேன் பாருங்கள். இது வந்து நான் வந்து தண்ணியில் ஆப்பிள் பழம் போட்டு வச்சுருந்தேன். அதாவது கொஞ்ச நேரம் போட்டால் போதும். இப்போ ரொம்ப மழை வருது, அதுக்காக நம்ம வந்து லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்க முடியாது. அதுக்காக நான் வந்து கீழே வச்சுருக்கேன். அதாவது மழையில் இல்லாத பிளான்ட்டுக்கு நீங்கள் கொடுங்க லிக்விட் ஃபெர்டிலைசரு. மேலே விழும், தொட்டிக்குள்ளே தண்ணி வரும் அப்படின்னா நீங்கள் அப்போ வந்து பவுட்ரு ஃபார்மில் தான் கொடுக்கணும். ஆப்பிள் எப்படி பவுட்ரு ஃபார்மில் கொடுக்கறது அப்படின்னா, சாயிலுக்குள்ளே கலந்துட்டு நீங்கள் கொடுக்கலாம். அதாவது சாயில் நல்லா கலந்துட்டு அப்படியே கூட நீங்கள் வைக்கலாம். பாருங்கள், இது வந்து ஆப்பிள் பழம். அதாவது நீங்கள் வந்து தேர்ட்டி மினிட்ஸ் வந்து நீங்கள் வச்சிங்கன்னா தண்ணியில் போட்டு போதும். அதாவது லிக்விட் ஃபெர்டிலைசருக்கு எடுத்துக்கிட்டு திருப்பி வந்து ரொம்ப ஊறி பழமெல்லாம் போவாத கொஞ்சம் பழம் வந்து சாயிலுக்குள்ளே வைக்கலாம்னு சொல்லிட்டு ஆப்பிள் பழம். ஏன்னா நீங்கள் வந்து மழை இல்லாத சமயத்தில் நம்ம வந்து லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுத்துக்கலாம். நான் கீழே வச்சுருக்கிற செடிக்கு மட்டும் நான் லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுத்துடலான்னு சொல்லிட்டு. இப்போது மழை இல்லாத சமயத்தில் நீங்கள் கீழே வச்சுருந்தீங்கன்னா அந்த செடிக்கெல்லாம் நம்ம கொடுத்துக்கலாம். மாடியில் வைக்கிற செடிக்கு நான் சொல்கிறேன். இது போல் ஆப்பிள் பழம் வந்து சாயிலுக்குள்ளேயே வச்சிடணும். அதாவது ஒரு பிளான்ட்டுக்கு அரை ஆப்பிள் பழம் போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு தான் நான் அதுக்குள்ளே சேர்த்துருக்கேன். ரொம்ப போடக்கூடாது. நீங்கள் சப்போஸ் அளவு தெரியலன்னா பாதி பழம் கட் பண்ணிவிட்டு ரெண்டாக ஆக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பாதி பழம் அப்படி தண்ணியில் ஒரு அரை மணி நேரம் நீங்கள் தண்ணியில் ஊற வச்சுட்டு அந்த பழத்தை எடுத்து நீங்கள் போட்டுடலாம். ஏற்கனவே நாட்டு சர்க்கரைலாம் கொடுக்குறீங்க கொடுத்துருப்பீங்க அப்படின்னா அப்போ நாட்டு சர்க்கரை சேர்க்க தேவையில்ல. இப்போ இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் இருக்குது, இதில் வந்து நான் நாட்டு சர்க்கரை கலந்து வச்சுடுவேன். அதுக்கப்புறமா மழை இல்லாதப்ப செடிக்கு ரோஜா செடி கொடுத்துருவேன். அப்படி அது போலெல்லாம் மாற்றி மாற்றி கொடுக்கணும் நம்ம. அதாவது டைம்க்கு ஏற்ற மாதிரி தான் எரு கொடுக்கணும் செடிக்கு. ஏன்னா மழை வரப்போ ரொம்ப நம்ம சத சதன்னு மண் ஆக்கிட்டிங்கன்னா சரியாக வராது ரோஜா செடி. தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் ஊற்றணும். ரோஜா செடி சரியாக வரல, புதுசாக நட்டுருக்குறோம், தளிரே வரல அப்படின்னா நிறைய தண்ணி ஊற்றிட்டிங்கன்னு அர்த்தம். இல்லைன்னா வேர் வந்து சாயில் கிட்ட கிட்ட ரொம்ப கெட்டியாக ஒட்டிக்கிட்டு இருக்கும் வேர், அப்போ வேர் சுத்தாது, அப்படியே தான் இருக்கும். அதுக்கு தான் நம்ம வந்து லேசாக மண் எடுத்துட்டு நடணும்னு சொல்கிறது. பாதி மண் எடுத்துட்டு புதுசாக வாங்கியிருந்த ரோஜா செடி அப்போ தான் நடணும், வேர் தெரிகிற மாதிரி உள்ளே வச்சுட்டு. ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், தண்ணியில் நனைச்சிட்டு ரோஜா செடி நடணும்னு சொல்லிட்டு. புது ரோஜா செடி வாங்கினீங்கன்னா தண்ணியில் கொஞ்சமாக இறக்கி வச்சுட்டு பாதி சாயில் நல்லா ஊறி வந்ததுமே வேர் தெரியும். அப்போ அந்த பாதி சாயிலோட நீங்கள் சாயிலுக்குள்ளே ரோஜா செடியை நடலாம். இந்த ரோஸ் பிளான்ட் பாருங்கள், நல்லா மொட்டு வச்சிருக்கு. பக்கத்தில் கூட ரெண்டு மொட்டு இருக்குது இதில். நல்லா டார்க்காக தான் இருக்குது கலர் பாருங்கள். இது போல் ஆப்பிள் பழம் கெட்டு போனால் கீழே போடாமல் செடி கொடுக்கலாம். சப்போஸ் போடலாம் இந்த எருவுன்னா நல்ல ஆப்பிள் பழமே போடலாம் நீங்கள் போடுற மாதிரி இருந்தால். அதுக்கு சொல்கிறேன் நான். சப்போஸ் ஆப்பிள்லாம் கொடுக்கல அப்படின்னா நீங்கள் எப்போவுமே வாழைப்பழம் தோல் வாழைப்பழமே கூட நீங்கள் அரை அரை வச்சு விட்டாலே சாயிலுக்குள்ளே போதும். முழு பனானாவே வச்சா கூட ரோஜா செடி நல்லா தான் வளரும். அதே சமயத்தில் நீங்கள் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை தண்ணியில் கலந்து ஊற்றணும். நாட்டு சர்க்கரை தண்ணியில் இப்போ ஊற்ற முடியாது, அதுக்காக நான் கொடுக்கல. இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.